சிவாயணமலகளா உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் நம்பலத்தை ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோ எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சியம்பிகாசு மேது சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாருடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே குரு பகவான் வக்ர நிவர்த்தி அன்பு பக்தர்களே ஆதித்யாதி நவகிரகங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவான் இயற்கை சுபர் அப்படின்னு சொன்னால் நம்ம யாரை சொல்லுவோம் எடுத்த உடனே குருவை தான் சொல்லுவோம் இருக்கல ஒரே நல்லவர் அவர்தாங்க மீதி எல்லாரும் கால சூழ்நிலைக்கு ஏற்ப அல்லது தன்னோடு சேர்கின்ற கிரகங்களுக்கு ஏற்ப தன்னையே மாற்றிப்பாங்க ஆனால் இவர் ஒத்துருதாங்க யார் கூட சேர்ந்தாலும் எங்கே போனாலும் தனக்குன்னு இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த பண்புகளை நற்குணங்களை மாறாதவர் நியாயமானவர் தர்மமானவர் அதிகமா ஒருவர் செய்யக்கூடிய பாப பாபத்துவங்களை பாவ கர்மாவை குருனா யாருன்னு முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க ஒருத்தவன் ரொம்ப பாவம் பண்ணியிருக்கான் இதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லிட்டாங்க மரணத்துலேருந்து காப்பாற்றும் குரு பார்த்தாருன்னா அந்த உயிரே போன உயிர் கூட திரும்ப வந்துரும்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒருத்தர் ரொம்ப பாவம் பண்ணியிருக்கிறாங்க செய்யக்கூடாத குற்றங்கள் எல்லாம் செஞ்சுருக்கிறீங்க அப்படி செய்யக்கூடாத பாபம் செஞ்சு கூட உங்களை காப்பாற்றணும்னு கருணை காட்டணும்னு சிவபெருமான் முடிவு செஞ்சிட்டா ஏதோ ஒரு வகையில் உங்க ஜாதகத்துல குருவை விட்டு உங்களை பார்க்க வச்சிருவார் குரு பார்ப்பாரேயான உங்களுடைய பாவத்தை பாதி அவர் எடுத்து பாருங்க பாருங்க எவ்வளவு கருணை பாருங்க யாருன்னே தெரியாத ஒரு புண்ணியமா நீ கஷ்டப்படாத தம்பி உன் பாவத்துல பாதி குரு கொடுத்துரு அப்படின்னு குரு வந்து பாதி பாவத்தை வாங்கிப்பாராம் அப்போ உங்களுடைய பாவத்தை முழுமையாக குறைக்கக்கூடிய அற்புதமான ஒரு கிரகம் இருக்குன்னு சொன்னா அது குரு பகவான் தான் நம்முடைய இந்து தர்மம் குருவை வணங்க வேண்டும் குருர் பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மே ஸ்ரீ குருவே குரு தாண்டா அம்மா குரு தாண்டா அப்பா குரு தாண்டா எல்லாமே குருவின் வடிவம்னு நம்ம தர்மம் சொல்லி கொடுக்குது அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே உங்களுக்கு ஏதேனும் ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்று சொன்னால் ஆனா ஏதோ ஒரு நன்மை நடக்கணுங்க திருமணமாகணும் என்ன சொல்றாங்க சமயம் குரு பலனை பாருங்க எப்போ குரு பலன் வருது எத்தனை மாசத்துக்கு இந்த குரு பலன் இருக்கு இந்த சித்திர வரலாம் இருக்குமா சித்திரைக்கு மேல குரு பலன் முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் ரெண்டு வருஷம் ஆகும் சொல்றாங்களா இல்லையா அப்ப அவனுக்கு ஒரு நல்ல கர்மா ஒரு நல்ல விஷயம் ஒரு மங்கள விசேஷம் அந்த வீட்டில் நடக்கணும்னா அந்த குருவுடைய பார்வை வேண்டும் சார் ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அல்லது இடமாற்றங்கள் வரணும் ஒரு வீடு கட்டணும் இன்னைக்கு எத்தனை பேர் வீடை கட்டிட்டு பாதிலே நிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க உள்ள போக முடியாம உட்காந்துருக்காங்க இருக்காங்க பெரிய பெரிய பில்டர்ஸ் எனக்கு தெரிஞ்ச நூறு வீடுகள் இரநூறு வீடுகள்லாம் கட்டக்கூடிய பில்டர்ஸ் பாதிலே கட்டிட்டு எட்டு வருஷமா அந்த பில்டிங் அப்படியே சும்மா இருந்துட்டுருக்கு அவங்கள்ட்ட காசு பணம் இல்லையான் என்ன அதுக்கப்புறம் பணம் காசே வரலையான்னு அந்த இடத்த விட்டுட்டு இன்னும் மற்ற ப்ராஜெக்ட்லாம் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்போ இதுக்கெல்லாம் என்ன குருவுடைய பார்வை இல்லை தடை ஏற்படுகிறது அப்போது எந்த ஒரு மங்கள விசேஷமானாலும் அது சின்ன குழந்தையாக இருந்தாலும் குடும்பமாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குருவுடைய அனுகிரகம் வேண்டும் அதனால தான் நம்ம ரிஷிகள் இந்த ஜாதகத்தை எடுத்து சொல்லும்போது குறிப்பாக குரு பகவானை பற்றி சொல்லும்போது குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொன்னார் இவ்வளோ நன்மைக்குரிய அந்த குரு பகவான் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதியில் இருந்து வக்ரகதியில் இருக்கிறார் வக்ரம்னு சொன்னால் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை முன்பார்வை இருக்காது வண்டி ஒரு ரிவேஸ் ரிவேஸ் எடுக்கும்போது என்ன பண்ணுவோங்க பின்னாடி தானே பார்ப்போம் ஆனால் வண்டி முன்னாடி போக வேண்டிய வண்டி ரிவேஸ் எடுக்கும்போது அதே வேகத்தை எடுப்போமா எடுக்க மாட்டோம் சைடு இந்த சைடில் பார்ப்போம் அந்த சைடில் ஏதாவது இடிக்குதான்னு பார்ப்போம் பின்னாடி யாராக வராங்களான்னு பார்ப்போம் முன்னாடி யாராவது நார்மலான இருக்கு அப் நார்மலான இயற்கையான சூழ்நிலை அல்லாது செயற்கையான சூழ்நிலை அங்கு மாறுபடுகிறது அப்போ பிரபஞ்சத்திற்கு நல்லது செய்ய வேண்டிய குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார் அந்த குரு பகவான் பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதியில் இருந்து மே மாதம் பதினோராம் தேதி வரை ரிஷபராசியிலே நார்மலான வக்ர நிவர்த்தி அடைந்து ரிஷபராசியில் செயல்படுகிறார் இந்த குருபட பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படின்னு பார்த்துடலாம் பாருங்கள் அன்பு மேஷராசி அன்பர்களே குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி நல்ல பண வரவை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் பொதுவாக மேஷராசிக்கு உண்மையான வருமானம் எது தெரியுமாங்க ஏதோ தொழில் செஞ்சோம் தொழில்லாம் சிக்கல்ல போய் மாட்டிக்கிடுச்சு தொழில சரியா வருமானம் இல்லை நல்ல தொழில் சாமி இதுதான் என்னை காப்பாற்றுச்சு அந்த தொழில் தான் உங்களை அடையாளத்தை கொடுத்துருக்குறோம் அதுதான் உங்களை ஊர் புற அறிய ஊரறிய செஞ்சுருக்கோம் அந்த தொழில்தான் உங்களை வாழ வச்சுருக்கோம் பத்து வசதியான ரெண்டு இடங்களை வாங்க வச்சுருக்கும் அப்பேற்பட்ட அந்த தொழில் போய் சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கும் அல்லது ஏதேனும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வாங்கக்கூடாத அல்லது வாங்க தடுக்க வேண்டிய இடங்களை எங்கேயாவது போய் கடனை வாங்கி யார்டையாவது வாங்கி ஒரு சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க அவன் பெரிய அயோக்கியனாக இருப்பான் கடன் கொடுத்தவன் மோசமானவனாக இருப்பான் அவங்ககிட்ட போய் சிக்கலில் தெரியாமல் போய் மாட்டிக்கிட்ட சாமி நான் இவங்கிட்ட அந்த மாதிரி சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களே அது தொழிலாக இருக்கலாம் அந்த சிக்கல் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கலாம் பிஸ்னஸ்ஸாக இருக்கலாம் அல்லது ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு போன போன்ற அமைப்புகளாக இருக்கலாம் பில்டர்ஸாக இருக்கலாம் இன்னும் சொல்லப்போனால் டாக்டர்ஸ் டாக்டராக இருக்கலாம் அல்லது ஹாஸ்பிட்டல்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம் இது போன்ற தொழில் அமைப்புகள் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க சினிமா துறையை சார்ந்தவர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் ஆன்மீக பெரியோர்கள் மடாதிபதிகள் இப்ப இந்த மாதிரியான எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் மடாதிபதியானாலும் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்குன்னு சொல்ல முடியாது அவங்களும் ஒரு தொழில் தான் பண்றாங்க நிர்வகிக்கிறாங்க அந்த மடத்தை நிர்வாக நிர்வாகம் செய்யணும்ல சிவசிவான்னு சொல்லிட்டு உட்காந்து போயிட முடியாது நிர்வாகம் பண்ணணும் உட்காந்து அப்ப மடாதிபதிகளானாலும் அரசியலில் ஈடுபட்டிருக்க கூடியவர்களானாலும் சினிமா துறையை சேர்ந்தவர்களானாலும் நீங்கள் எந்த துறையை செய்பவராக இருந்தாலும் பூஜை பண்றவங்களா இருந்தாலும் சரிதான் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு நன்மையை செய்யும் வருமானம் சிறப்பானதாக இருக்கும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் இன்னும் சொல்ல போனால் மேஷராசி என்பர்களே நிம்மதியான ஒரு வளர்ச்சி காத்திருக்கிறது உங்களுக்கு எது வேண்டுமோ அது கிடைக்கக்கூடிய காலம் நெருங்குகிறது கவலை வேண்டாம் மேஷராசி அன்பர்களே